நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தோழர் தமிழினியன் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று கார்முகில் நினைவு அறக்கட்டளையை தொடங்கி வைத்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் இரா முத்தரசன் அவர்களே, தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, வழக்குரைஞர் ஆவடி அந்திரிதாஸ் அவர்களே, மூத்த வழக்குரைஞர் தோழர் சங்கரசுப்பு அவர்களே, வழக்குரைஞர் ஜி மோகனகிருஷ்ணன் அவர்களே, வழக்குரைஞர் கிருஷ்ணகுமார் அவர்களே, வழக்குரைஞர் என்.எஸ். ரேவதி அவர்களே, வழக்குரைஞர் பர்வீன் அவர்களே, புதிய தலைமுறையிலிருந்து வருகை தந்திருக்கிற ஊடகவியலாளர் திருப்பதி அவர்களே, சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் துணைத் தலைவர் சுந்தர பாரதி அவர்களே மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் ஜி செல்வா அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயற்குழு உறுப்பினர் கிஷோர்குமார் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் அன்பு சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே மற்றும் கார்மிகள் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த வழக்குரைஞர் பிரேமா தமிழினியன், வழக்குரைஞர் குபேந்திரன், வழக்குரைஞர் ஞானபானு, வழக்குரைஞர் சித்தார்த்தன் ஆகிய தோழர்களே, கார்மிகள் அவர்களை இழந்து வாடுகிற அவருடைய அன்பு துணைவர் புதிய தலைமுறையின் மூத்த சிறப்பு செய்தியாளர் தம்பி ராஜ்குமார் அவர்களே, தோழர் பொழிலன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு நிகழ்விலும் நான் பங்கேற்க வேண்டும், 6 மணிக்கு அந்த நிகழ்வை தொடங்கி வைக்க வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். இடையிலேயே விடைபெறுவதற்காகவும் வருந்துகிறேன். தங்கை கார்முகில் இவ்வளவு இளம் வயதிலேயே நம்மை விட்டு பிரிந்து போவார் என்று எண்ணி கூட பார்க்க இயலவில்லை. திருமணமாகி 6-7 ஆண்டுகள் தான் ஆகின்றன.
தம்பி ராஜ்குமார் அவர்களை வியட்நாமில் உலகத் தமிழர் மாநாட்டில் சந்தித்தேன். அப்போது கூட அவர் தன்னுடைய துணைவியாருக்கு இப்படி ஒரு நிலை இருக்கிறது என்பதை சொல்லவில்லை. திடீரென்று இப்படி ஒரு தகவல் கிடைத்ததும் உள்ளபடியே அதிர்ச்சி அடைந்தேன். அன்று நள்ளிரவு 12 மணிக்கு நான் ராஜ்குமார் அவர்களின் இல்லத்திற்கு சென்று தங்கை கார்முகிலின் திருவுடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு என்ன நடந்தது என்று விசாரித்த போது அவர் சுருக்கமாக சொன்னாலும் கூட அது மிகவும் நெஞ்சை உலுக்கக்கூடிய வகையிலே இருந்தது. அந்த அளவுக்கான ஒரு அவருக்கென்று ஒரு வாரிசும் உருவாகவில்லை. இவ்வளவு துன்பங்களை பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு அந்த துணைவிக்கு தம்பி ராஜ்குமார் அவர்கள் போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேர்ந்திருக்கிறது. கார்முகில் தோழர் தமிழினியன் அவர்களின் அன்பு மகள், தமிழினியன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே அமைப்பு செயலாளராக இருக்கிறார். கடந்த கால் நூற்றாண்டுக்கு மேலாக அவரை தன்னுடைய குடும்பத்தை அம்பேத்கரிய சிந்தனைகள் கொண்ட குடும்பமாக அவர் வளர்த்தெடுத்திருக்கிறார். குடும்பத்தில் அனைவருமே வழக்குரைஞர்கள், அனைவருமே புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் இந்த போராட்டத்தில் நீங்கள் வந்து மாணவர்களை வாழ்த்த வேண்டும் என்று அழைத்த போது நீ யார் என்று நான் விசாரித்தேன். தமிழினியர் அவர்களின் மகள் என்று அவர் சொன்னார். இரண்டாவது மகளா என்று கேட்டேன். ஆமாம் என்று சொன்னார். ஒரு துடிப்பு மிக்க இளம் பெண்ணாக தீவிரமான அம்பேத்கரிய பற்றாளர்களாக வளர்ந்திருக்கிறார்கள். பகுத்தறிவுள்ளவர்களாக, பௌத்த சிந்தனையாளர்களாக வளர்ந்திருக்கிறார்கள் என்பது பெருமைக்குரியது. இளம் வயதிலேயே தனது வாழ்வை முடித்துக் கொண்ட அன்பு தங்கை கார்முகிலுக்கு மொழிபெயர்ப்பு ஆற்றல் அவரிடத்திலே மேலோங்கி இருந்திருக்கிறது. ஆய்வு கட்டுரைகள் எல்லாம் வெளியிட்டிருக்கிறார். அவர் இன்னும் பல பத்தாண்டுகள் வாழ்ந்திருக்க